உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj Sha. Sha vibe செலிபிரிட்டிஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Simran அவர்கள் ஒரு ஸ்டேஜில் இவ்வளோ கோவமாக ஆக்ரோஷமாக ரீசெண்டாக வந்து பேசியிருக்கிறாங்க. அப்படி என்ன பேசினாங்க? அவங்க பேசினது Jyothika அவர்களை தான் பேசினாங்களா? Jyothika அவர்களுக்கும் Simran அவர்களுக்கும் என்ன பஞ்சாயத்து? நான் ஆன்டினா நீ டப்பா அப்படின்னு சொல்லிட்டு Jyothika அவர்களை தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து சோசியல் மீடியாவில் சொல்கிறாங்கல்ல, இது எல்லாத்தையும் தான் டீகோடிங் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் simran jyothika அவர்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் ஒன்று இருந்ததுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? simran jyothika அவர்களுடைய ரிலேஷன்ஷிப் என்ன மாதிரி இருந்தது, இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி Simran அவர்கள் முப்பது வருஷம் இந்த கெரியரில் வேற லெவலில் இருந்திருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் பண்ணுறதுக்கு, டீம் மீட்டிங்க்கு, இதெல்லாம் இங்கிலீஷில் பேசணும், கொஞ்சம் ஷையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிங்கன்னா Supernova A I spoken English Course-இல் ஒரு ஏஐ கூட இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் இங்கிலீஷில் பேசி கம்யூனிகேட் பண்ணி உங்களை இங்கிலீஷை இம்ப்ரூவ் பண்ணலாம். Speaking, listening, mail drafting, writing, இந்த மாதிரி நூறுக்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை உங்களுக்கு தமிழ்லேயே வந்து சொல்லித்தராங்க. அது மட்டும் இல்லாமல் இது யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம IIT மெட்ராஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஏஐன்னு மட்டும் இல்லாமல் மந்த்லி ஒன்ஸ் ஒரு ட்ரெயினர் உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கொடுப்பாங்க. இப்படி இப்படி போயிட்டு இருக்கு, இதை இப்படிலாம் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு Supernova A I spoken English course மூலியமாக இது வரைக்கும் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டோர் பயனடைஞ்சிருக்காங்க. ஸோ நீங்களும் Supernova A I spoken English course மூலியமாக உங்களுடைய கெரியரில் அடுத்த லெவல் போகிறதுக்கு பின் டு டாப்லைன் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வச்சிருக்கேன், உடனடியாக உங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. Simran அவர்கள் jfw அப்படின்ற ஒரு அவார்டில் கீர்த்தி சுரேஷ், அமலா பால், பூ பார்வதி, அப்புறம் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய ஹீரோயின்ஸ் அவங்க மத்தியில் முப்பது வருஷம் வந்து வேற லெவலில் நீங்கள் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்காக, சவுத் இண்டஸ்ட்ரிக்காக வந்து நிறைய பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு அவார்டு வந்து கொடுக்கப்படுது. இது வரைக்கும் எந்த ஸ்டேஜ்லையும் சரி, எந்த இன்டர்வியூலையும் சரி கான்ட்ரவர்சியாக Simran அவர்கள் இன்டர்வியூ கொடுத்ததே கிடையாது. ஏன்னா ஒரு சிலர் வந்து ரெகுலராக கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி கிடையாது. எந்த ஒரு ஸ்டேஜ்லையும் கோவப்பட்டு பேசினதே கிடையாது. அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக இப்போது ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி என்னோட கோஸ்டார்கிட்டக்க நான் வந்து ஒரு மெசேஜ் அனுப்பினேன். கோஸ்டார்னா அவங்களுடைய டைமில் இருந்த ஒருத்தவங்கள தான் மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ மெ மெசேஜ் அனுப்பியிருந்தேன். அவங்க ஒரு ரோல் வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த ரோல் அவங்க பண்ணது சர்ப்ரைஸாக இருந்தது. அதனால அவங்கள்ட்ட இந்த ரோலில் உங்களை பார்க்குறதுக்கு சர்ப்ரைஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பியிருந்தேன். அந்த மெசேஜுக்கு அவங்க என்ன அனுப்பியிருந்தாங்க அப்படின்னா, ஆன்டி ரோல் பண்ணுறதுக்கு இந்த ரோல் மேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அனுப்பியிருந்தாங்க. நான் ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு அந்த விஷயம். வேறு மாதிரி ஏதாவது மெசேஜ் அனுப்பியிருக்கலாம், ஏதோ பின் பாயிண்ட் பண்ணி அவங்க மெசேஜ் அனுப்புன மாதிரி இருந்தது. ஒரு விமனாக இருந்துக்கிட்டு ஒரு சில நேரம் வந்து ஜெண்டர் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிற விஷயங்களெல்லாம் வந்து நான் ஏற்றுக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் நான் இந்த இந்த இண்டஸ்ட்ரியில் இன்றைக்கி முப்பது வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கேன் அப்படின்னா இது நானே உருவாக்கிக்கிட்டது.
நான் அம்மா ரோல் பண்ணாலும் சரி, ஆன்டி ரோல் பண்ணாலும் சரி, அதை நம்பிக்கையோட ஃபுல் கான்ஃபிடென்ட்டாக வந்து பண்ணுவேன். இருபத்தஞ்சு வயசுலேயே நான் கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தில் குழந்தைகளுக்கு அம்மாவாக நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்க வந்து பேசி முடிச்சிருந்தாங்க. பேசி முடிக்கும் போது இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாங்க. நான் பண்ணுற ஆன்டி ரோல் அப்படின்னா அந்த டப்பா ரோல் அப்படின்னு சொல்லிட்டு டப்பா அப்படின்னு மென்ஷன் பண்ணும்போது, ஸோ இப்போ டீகோடிங்காக சோசியல் மீடியாவில் என்ன பரபரப்பாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டப்பா கார்டல் அப்படின்னு சொல்லிட்டு Jyothika அவர்கள் வந்து நார்த் இந்தியாவில் ஒன்று நடிச்சிருக்காங்க வெப் சீரியஸு. ஸோ அதை வந்து மீன் பண்ணி இவங்க டப்பா அப்படின்னு சொல்லிட்டு Jyothika அவர்களை சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து சவுத் இந்தியாவில் நிறைய ஆன்டி ரோல்லாம் வந்துட்டு இருக்கு, ஒரு நல்ல ரோல் வரமாட்டேது அப்படின்னு சொல்லிட்டும் அவங்க இதுக்கு முன்னாடி நிறைய இன்டர்வியூஸில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கோ ஸ்டார்னு சொல்கிறாங்க. நான் வந்து என் உழைப்பிலேயே வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, ஸோ சூர்யா அவர்களுடைய ஃபேமிலியில் Jyothika இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்படி இதெல்லாம் மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு Jyothika அவர்களை பின் பாயிண்ட் பண்ணி நிறைய விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. கோவமே படாத Simran அவர்களே வந்து கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அவங்க ஹர்ட் ஆகி பேசுறாங்க. அவங்க ஒரு மேடையில் எல்லாருக்கும் முன்னாடி இந்த விஷயத்தை வந்து ஓப்பன் அப் பண்ணி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து Jyothika அவர்களை டேக் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. பட் ஆனால் Simran அவர்கள் ஸ்பெசிஃபிக்காக Jyothika அப்படின்னு வந்து சொல்லலை. ஸோ நம்ம வந்து அவங்க ஸ்பெசிஃபிக்காக சொல்லாதப்ப அப்படி இப்போ வந்து Jyothika அவர்களுக்கு சோசியல் மீடியாவில் அவங்க வந்து ஸ்டேஜில் ஒரு சில விஷயங்கள் பேசினதாக இருக்கட்டும், கங்குவா படத்தப்ப அவங்க ரிவ்யூ அப்படின்னு சொல்லிட்டு இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசினதாக இருக்கட்டும், அப்புறம் ரீசெண்டாக வந்து சவுத் இந்தியாவிலே வந்து மேல் டாமினேஷன் அதிகம் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. அந்த சமயத்தில் நம்மளும் வந்து Jyothika அவர்கள் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக நம்ம அப்படி பேசிட்டு போயிடலாம். ஆனால் அப்படி பேச விரும்பலை. ஏன்னா இது ஸ்பெசிஃபிக்காக Jyothika அவர்களா அப்படின்றது வந்து நமக்கு தெரியாது. அதனால ஸ்பெசிஃபிக்காக இந்த விஷயத்த நம்ம Jyothika அப்படின்னு சொல்லிட்டு போர்ட்ரேட் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் சரி அப்படின்னு நான் வந்து நினைக்கல. அதை தாண்டி Jyothika அவர்களுக்கும் Simran அவர்களுக்கும் எந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் இருக்கு இருக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி இந்த ஜேஎஃப்டபிள்யூ அவார்ட் ஷோவில் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு கான்ட்ரவர்சியாக. ஆனால் இதற்கு முன்னாடி ஜேஎஃப்டபிள்யூ ஒரு ஷோ நடக்கும்போது Simran அவர்களும் Jyothika அவர்களும் கட்டி பிடிச்சிருப்பாங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, Jyothikaவே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எங்கள் அம்மா வந்து எப்பயுமே வந்து Simran அவர்களை தான் ரோல் மாடலாக சொல்லுவாங்க. நான் வந்து பஜ்ஜி போண்டாலாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எப்படி ஆடுறா பாரு Simran அவர்கள், அது மட்டும் இல்லாமல் அவங்க எவ்வளோ டயட் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் Simran அவர்களை தான் வந்து ரோல் மாடலாக எங்கள் அம்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு Jyothika அவர்கள் இன்டர்வியூஸில் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஜேஎஃப்டபிள்யூவோட அவார்ட் ஷோலேயே இந்த விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, லாஸ்ட் டைமும் அதுக்கு முந்தின டைமும் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில இன்டர்வியூஸில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, முன்னாடிலாம் நாங்கள் வந்து பெரிய க்ளோஸ்லாம் கிடையாது நடிக்கும் போதெல்லாம், இப்போ நாங்கள் குழந்தைகளுக்கு அம்மா ஆனதுக்கப்புறம் நாங்கள் நிறையா வந்து பேசியிருக்கோம், உங்கள் குழந்தை என்ன படிக்கிறாங்க, என்ன மாதிரியான விஷயங்களை அவங்களுக்கு கைட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேசியிருக்கோம். நாங்கள் வந்து இந்த காஃபி ஷாப் மாதிரியான இடங்களுக்கும் வந்து மீட் பண்ணி நாங்கள் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆல் டைம் ஃபேவரட் வந்து Simran மேம் தான். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வாலிலலாம் என்ன பர்ஃபார்மன்ஸு, எனக்கு வந்து அவங்களோட ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வருது அப்படின்னாலே ரொம்ப ஸ்கேரிங்காக இருக்கும். ஏன்னா அவங்க கூட நடிக்கிறதுன்றதே அவங்க நடிப்பில் வந்து தூக்கி சாப்பிட்ருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூ இல்லை பல இன்டர்வியூகளில் Simran அவர்களை பற்றி மேன்மையாக தான் வந்து Jyothika அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
ஹிந்தி இன்டர்வியூஸில் கூட சிம்ரன் அவர்களை பற்றி மேன்மையாக தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மெசேஜ் வந்து Jyothika தான் பண்ணியிருப்பாங்களா அப்படின்றது நமக்கு தெரியாது. அதை தாண்டி ஒருவேளை அவங்க பண்ணியிருந்தாலும் அவங்க என்ன மீன் பண்ணி மெசேஜ் அனுப்பியிருப்பாங்கன்றதும் தெரியாது. ஸோ இப்படி ஒரு பேசு பொருளாக மாறிட்டு இருக்கும்போது நம்ம என்ன விஷயம் சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வந்து பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. அப்போ சிம்ரன் யார் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய டூ கே கிட்ஸ்க்கு தெரியலை. அவங்க வந்து ஒரு லேடி சூப்பர் ஸ்டார் தான், அவங்க ஒரு பேன் இந்தியா ஸ்டார் தான். அது மட்டும் இல்லாமல் உண்மையாகவே ஹர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கோட் ஸ்டார் வந்து இப்படி பண்ணியிருக்காங்கன்னா அது Jyothikaவாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய ரீசெண்ட் ஏதோ ஹீரோயின் கூட ஹர்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா சிம்ரன் அச்சீவ் பண்ணதில் நிறையா ஹீரோயின்ஸ் வந்து அச்சீவ் பண்ணலை. அதில் ஒரு சில விஷயத்தை பேசியே ஆகணும். இன்றைக்கி வந்து நம்ம நடிப்பு அரக்கன்னு சொல்லிட்டு எஸ் ஜே சூர்யா அவர்களை சொல்லிட்டு இருக்கோம். மார்க் ஆண்டனியில் என்னமா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, மாநாட்டில் வந்து என்னமா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது எஸ் ஜே சூர்யா அவர்கள் டேரக்டர் ஆகிறதுக்கு அவர் நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாரு, அஜித் அவர்கள் தான் அவ்வளோ பெரிய காரணம். ஏன்னா வந்து நான் ஊக்கு போட்டிருப்பேன், என் உடம்பெல்லாம் வேர்வை வந்து வலியும், கால் செருப்பில் வந்து ஊக்கு போட்டுட்டு தான் வந்து நான் வருவேன். அப்படிப்பட்ட என்ன என் தோள் மேலே கை போட்டு என்னோட அடுத்த படத்தோட டேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும் போதே என்னை மோட்டிவேட் பண்ணிகிட்டே வந்தார். நான் டேரக்டராக இருக்கிறதுக்கு அஜித் அவர்கள் காரணம்னு சொல்லியிருப்பார். அதே எஸ் ஜே சூர்யா அவர்கள் இன்டர்வியூஸில் நான் ஹீரோவாக இருக்கிறதுக்கு நிறைய ஹீரோயின் கிட்ட நான் போய் சொன்னேன், நியூ படத்தினுடைய கதையை சொன்னேன். நிறைய ஹீரோயின் வந்து கதை பிடிச்சிருக்கு, நீங்கள் ஹீரோனா பண்ணலை அப்படின்றதான் இன்டெரக்டாக மெசேஜாக வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ டூ கே கிட்ஸ்க்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். இப்போ கோமாளின்னு ஒரு படம் பண்ணுறாரு, பெரிய ஹிட்டு, ஜெயம் ரவியை வச்சு பிரதீப் அவர்கள். அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு படம் லவ் டுடே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும்போது நிறைய பேர்கிட்ட போய் கேட்கும் போது நிறைய ஹீரோயின் வந்து நோ தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் லவ் டுடேல ஒரு ஹீரோயின் வந்து நடித்தாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் எஸ் ஜே சூர்யா புதுசாக டெபுவாக நடிக்க போகிறாரு. அவருடைய லுக்கெல்லாம் வச்சு நிறைய பேர் வந்து நோ சொல்லும்போது சிம்ரன் அவர்கள் அப்போ வந்து லேடி சூப்பர் ஸ்டார்னே சொல்லலாம். ஏன்னா விஜய் அவர்களோட நடிச்சிருந்தாங்க, அஜித் அவர்களோட நடிச்சிருந்தாங்க, கமல் அவர்களோட நடிச்சிருந்தாங்க. ஸோ தெலுங்கு, தமிழ், ஹிந்தி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஏரியாலையும் கலக்கின சிம்ரன் அவர்கள் எஸ் ஜே சூர்யா அவர்களோட நடிக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஆனால் இந்த கதை நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது, நான் நடிக்கிறேன். ஏன்னா எஸ் ஜே சூர்யா எனக்கு வாலிமே ஒரு நல்ல கண்டென்ட் கொடுத்துருக்காரு, எனக்கு ஒரு பெரிய ஹிட்டு கொடுத்துருக்காரு, நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கிற விஷயம் இருக்குது பார்த்தீங்கன்னா. அது மாதிரி அவங்க வந்து ஒரு சினிமா சம்மந்தம் இல்லாத ஒரு ஃபேமிலியில் தான் வந்து வந்திருந்தாங்க. தூர்தர்ஷனில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு விஜேவாக தான் தன்னுடைய கெரியரை ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் ஹிந்தியில் பண்ணாங்க. சின்ன வயசுலேருந்து டான்ஸ்லாம் பண்ணி பிடிச்சதுனால அதுக்கப்புறம் கதை கேட்குறது அப்படின்னு வரும்போது அவங்க டெய்லி ரெண்டு கதை வந்து கேட்டுருவாங்களாம், ஃபுல் கதை தான் கேட்பாங்களாம். அதிலிருந்து தான் செலக்ட் பண்ண கதாபாத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வாலின்ற ஒரு படம் அவ்வளோ போல்டாக வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த ரோலை நிறைய பேர் பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க, ஆனால் இவங்க நடிச்சிருந்தாங்க. பார்த்தேன் ரசித்தேன் அப்படின்ற ஒரு படத்தில் ரெண்டு ரோல் இருக்குது. லைலா ரோல் பண்ணணும்னாலும் நீங்கள் பண்ணலாம், இல்லை நெகட்டிவ் ரோல் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நான் நெகட்டிவ் ரோல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணாங்க. இப்படி அவங்க படங்களில் சூஸ் பண்ண ரோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப ஸ்ட்ராங்காக சூஸ் பண்ணியிருப்பாங்க. Jyothika அவர்களும் ஒரு இடத்துல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஏன் எனக்கு சிம்ரன் அவர்களை பிடிக்கும் அப்படின்னா டிக்னிட்டியாக இருக்கும் அவங்களோட கிளாமர், ஆக்டிங் நல்லாயிருக்கும், டான்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ கெரியரோட பீக்கில் இருக்கும் போதே யூத் படத்தில் ஒரு சிங்கிள் சாங் தான் நீங்கள் ஆடுறீங்களான்னா நிறையா ஹீரோயின் நோ சொல்லுவாங்க. ஏ நான் எதுக்கு ஒரு பாட்டுக்கு ஆடணும் அப்படிங்கும்போது அந்த பாட்டை கேட்டு இது லைஃப் லாங் இந்த பாட்டு நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது சிம்ரன் அவர்களுக்கு சூப்பர்னு சொல்லணும். பிதாமகன்ற படத்தில் ஒரு கொலாஜா ஒரு சாங் வரப்போகுது அப்படின்னு சொல்லும்போது நிறைய ஹீரோயின் கண்டிப்பாக நோ சொல்லியிருப்பாங்க. லைலா நடிக்கிறாங்க, நான் வந்து ஒரு பாட்டுக்கு ஆடணுமா அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவங்க அந்த அன்றைக்கி அந்த ரேஞ்சில் தான் இருந்தாங்க. இருந்தாலும் பிதாமகனில் அந்த டான்ஸ்க்கு ஆடுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த பாட்டு அந்த படத்தில் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. ஸோ இப்படி கெரியரோட உச்சத்தில் இருக்கும்போது இருபத்தி ஏழு வயசில் இருக்கும்போது இப்போ நம்ம ஃபேமிலின்னு செட்டில் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க தன்னுடைய ஸ்கூல் ஃப்ரெண்டு சிக்ஸ்த் ஆறு வயசுலேருந்து தெரியுமா, ஸோ அவங்கள தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ செட்டில் ஆகும்போது குழந்தைகளை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவில் நிறையா வாய்ப்புகள் வந்தாலும் நோ சொல்லி டிவியில் ஒரு சில ப்ராஜெக்ட்ஸ் மட்டும் பண்ணி அதுக்கப்புறமா இன்றைக்கி கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேட்டைன்னு ஒரு படத்தில் ஒரு ரோல் வருது அப்படின்னா பதினஞ்சு நிமிஷம் தான் வர்றாங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து இல்லை நான் வந்து ஹீரோயினாக தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிப்பாங்க. இந்த மாதிரி ரோல் தான் பண்ணுவேன் அப்படின்னு அடம் பிடிப்பாங்க. அப்படிலாம் அடம் பிடிக்காம பதினஞ்சு நிமிஷம் தான், ஆனால் அந்த ஸ்பேஸ் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. குட் பேட் அக்லியில் வாலி போர்ஷன் வரும்போது தேட்டரே கத்துது, அலறுது. ஒரு சிலர்லாம் என்ன சொல்லியிருப்பாங்க, த்ரிஷாலாம் வந்து ஜோடி படத்தில் ஒரு சீனில் வந்த கேரக்டர், அவங்க பண்ணதில் நான் வந்து சும்மா சின்னதாக வந்துட்டு போகணுமா, அதெல்லாம் பண்ண முடியாது அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் அப்படி சொல்லலை. வாலி போர்ஷன் ரீக்ரியேட் பண்ணும்போது தேட்டருக்கு அப்படி கிளாப் அடிக்கிறாங்க, ஹாப்பியாக வந்து பண்ணிட்டு போகிறாங்க. அந்த அந்த நேச்சர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டவுன் டு எர்த் இருக்குது பார்த்தீங்களா. தொட்டு தொட்டு சு பேசும் சுல்தானா பாட்டு வரும்போது தேட்டரே அலறி கைதட்டுது. சிம்ரன் அவர்களை டூ கே கிட்ஸ் கொண்டாடுறாங்களே, நான் ஹாப்பியாக பண்ணுறேன் அப்படின்னு பண்ணுறாங்க. இது குட் பேட் அக்லி அஜித் அவர்களோட படம், அதுக்காக நான் பண்ணுறேன்றது மட்டும் இல்லைங்க. ஆதிக் ரவிச்சந்திரன் த்ரிஷால நயன்தாரான்ற ஒரு படம் பண்ணும்போது புது படம், ஃபர்ஸ்ட் படம், அப்படி இருக்கும்போது அந்த படத்துலேயும் ஒரு ரோல் பண்ணியிருந்தாங்க. அந்த ரோல் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நான் பண்ணுறது இன்றைக்கி என்ன ரோலாக இருந்தாலும் சரி, அது ஆன்டி ரோலாக இருந்தாலும் சரி, அம்மா ரோலாக இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு சின்ன இன்ட்ரெஸ்டிங்கான ரோல் இருந்தாலும் சரி, அந்த ரோலை நான் எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பண்ணுறேன், நான் எவ்வளோ டெடிக்கேட்டடாக பண்ணுறேன்றது தான் முக்கியம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு சில ஹீரோயின்லாம் வந்து டேரக்டர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக ரோல் பண்ண மாட்டாங்க, இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற இடங்கள்ல இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு நேச்சரோடு இருக்காங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் கெரியரோட பிகினிங்கில் இருக்கும்போதும் கூட பார்த்தீங்கன்னா, இப்போ நயன்தாரா வந்து குசேலன் படத்தில் ஒரு ஹீரோயின் வந்து டான்ஸ் அவங்க பண்ணும்போது அவங்க ஆடினாங்கன்னா நான் தானே ஹீரோயின், அவங்க பண்ணாங்கன்னா நான் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக பண்ண முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அது வந்து நீங்களே வந்து நிறைய இன்டர்வியூஸில் வந்து பார்த்துருப்பீங்க அந்த ஹீரோயின் வந்து சொன்னதை. ஸோ அப்படி இருக்கும்போது சிம்ரன் அவர்கள் பீக்கில் இருக்கும்போது வாலி படம் பண்ணும்போது ஓ சோனான்ற சாங்கு அது வந்து ஒரு இமேஜினரி சாங் தானே, அதில் எந்த ஹீரோயினும் இல்லாமல் இருக்கட்டும், அந்த பாட்டுக்கு எதுக்கு ஹீரோயின் வேணான்னு சொல்லியிருக்கலாம். அது ஒரு இமேஜினரி சாங்கு, நான் மட்டும்தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்லை அந்த ரோலையும் என்னையே உருவப்படுத்தி வச்சுக்கவான்னு சொல்லிட்டு இவங்களே போய் கூட அந்த பாட்டில் ஆடிருக்கலாம். அப்படி வந்து டேரக்டருக்கு ப்ரெஷர் கொடுத்துருக்கலாம். சிம்ரன் அவர்கள் அந்த டைமில் Jyothika அவர்கள் தான் நடிச்சிருப்பாங்க சோனா பாட்டுக்கு, இவங்க ஒன்றுமே சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் நிறைய ரெண்டு ஹீரோயின் சப்ஜெக்டில் வந்து நடிச்சிருக்காங்க. இன்றைக்கி ஒரு பூஜையில் ஒரு ஹீரோயினுக்கு செல்ஃபி எடுக்கிறதே பஞ்சாயத்து ஆகிட்டு இருக்கு. இன்னொரு ஹீரோயின் வந்து செல்ஃபி எடுத்தாங்கன்னா, இன்னொரு ஹீரோயின் வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட பேசக்கூட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது சிம்ரன் அவர்கள் நிறைய படங்களில் ரெண்டு ஹீரோயின் இப்போ பார்த்தேன் ரசித்தேன் நல்ல ஆரம்பித்து நிறைய படங்களில் ரெண்டு ஹீரோ சப்ஜெக்டில் ரெண்டு ஹீரோயின் சப்ஜெக்டில் டுவெல் பிலலாம் எடுத்துக்கோங்க, நிறைய ரெண்டு ஹீரோயின் சப்ஜெக்டில் வந்து நடிச்சிருக்காங்க. அப்படி நடித்தாலும் என் ரோலை நான் எப்படி பண்ணுறேன் அதை மட்டும் தான் யோசிப்பேன். என்னோட ரோல் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, அதை நான் எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பண்ண போகிறேன், அவங்க என்ன வேணால் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு தன்மை இருக்குது பார்த்தீங்களா. அதனால தான் சிம்ரன் அவர்கள் அவர்களுடைய காலகட்டத்தில் மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வரைக்கும் லேடி சூப்பர் ஸ்டாராக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வரைக்கும் எந்த இன்டர்வியூவாக இருந்தாலும் சரி, நான் கடவுளுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் வந்து தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், ஹிந்தி பண்ணியிருந்தாலும் எனக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த என்கரேஜ்மெண்ட்டும், ஸோ தமிழ்நாட்டில் எனக்கு கொடுத்த அந்த முக்கியத்துவமும் வேறு யாரும் கொடுக்கல. இங்கே நான் ரொம்ப சேஃபாக நான் ஃபீல் பண்ணுறேன். என்னுடைய பேரண்ட்ஸ் வந்து மும்பையில் இருக்காங்க, என்னுடைய ஹஸ்பண்டுடைய பேரண்ட்ஸ் டெல்லியில் இருக்காங்க, ஆனால் என் வீடு சென்னையில் தான் இருக்குது, எனக்கு சென்னையில் வாழ்கிறது அவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எந்த படத்தை பற்றி பேசினாலும் சரி, Vasanth sir great, K S Ravikumar sir செம அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டேரக்டருக்கும் நன்றி சொல்கிறாங்க. எனக்கு இந்த மாதிரி கேரக்டர்ஸ் கொடுத்ததுக்கு அவங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் நன்றி சொன்னாங்க. ஒரு இன்டர்வியூவில் சொல்லும் போது, அப்போல்லாம் கேரவான் கிடையாது நாங்கள் நடிக்கும் போதெல்லாம். ஸோ நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் மாற்றணும்னா டக்குன்னு வந்து சேலையை சுற்றி கட்டிடுவாங்க. அந்த மறைவிடத்தில் தான் நாங்கள் கடகடன்னு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து நடிப்போம். ஒரு சில நாட்கள் நாலு சீன் அஞ்சு சீன்லாம் நடிப்போம். அப்போ அசிஸ்டன்ட் டேரக்டர் எல்லாம் எனக்கு அவ்வளோ பாதுகாப்பாக தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க, அசிஸ்டன்ட் டேரக்டர் எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ நான் இன்னைக்கு ஹிந்திலையும் படங்கள் பண்ணுறேன். ஈவன் தோ நான் பண்ணாலுமே கூட நான் ரொம்ப சேஃபாக உணர்றது இந்த மண்ணை வந்து உணர்றேன், இந்த இடத்துல நான் உணர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும் போது அவ்வளோ ஹம்புலாக, அவ்வளோ டவுன் டு எர்த்தாக அவங்க வளர்ந்த அந்த தமிழ் சினிமாவை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம ஒரு தன்மையோடு இருக்காங்க பார்த்தீங்களா. அந்த விஷயம் சிம்ரன் அவர்கள்ட்ட சூப்பர்னு தோணுச்சு. அதை தாண்டி ஸோ அவங்க வந்து ஏதோ ஒரு ஹீரோயின் கிட்ட ஹர்ட் ஆயிருக்காங்க. ஸோ அந்த ஹர்ட்டான விஷயத்தினால தான் அந்த ஸ்டேஜில் வந்து அவ்வளோ கோவமாக வந்து பேசியிருந்தாங்க. ஜென்ரலாக வந்து எனக்கு வந்து ஒருத்தவங்க டேலண்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்றத தாண்டி, டேலண்ட்டையும் தாண்டி, வெற்றியாளனாக இருக்கிறதையும் தாண்டி அவங்க ஹியூமனிட்டியோடு இருக்காங்களா, வெற்றியோடு சேர்ந்து அந்த டவுன் டு எர்த் அப்படின்ற விஷயமும் மனிதநேயம்ன்ற விஷயம் கனெக்ட் ஆகும்போது தான் என்னை பொறுத்தவரையும் அவங்கள நான் கொண்டாடணும் அப்படின்னு நான் நினைப்பேன். இப்போ தோனி அவர்கள் வந்து பெரிய பிளேயர், அவர் நிறைய வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்றத தாண்டி அவரோட லைஃப் ஹிஸ்ட்ரியில் ஒரு விஷயம் படித்தேன். நார்மலாக எல்லா கிரிக்கெட் பிளேயருக்கும் டிக்கெட் அப்படின்றது கொடுப்பாங்க. அப்படி டிக்கெட் வந்து கொடுக்கும்போது மற்ற பிளேயர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய பொலிட்டீஷியன் கேட்டால் கொடுத்துருவாங்க, பெரிய வந்து போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கேட்டால் வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் தோனி அஸ் அ பர்சன் அவருக்கு ஃபோன் வந்துச்சுன்னா தோனியவே ஒருத்தனால் காண்டாக்ட் பண்ண முடியுதுன்னா அவனுக்கு டிக்கெட் வேணும்னா யாரை வேணால் காண்டாக்ட் பண்ணி வாங்கிடுவான். ஏன்னா பிளேயர்ஸ்க்கும் ரெண்டு டிக்கெட் மூணு டிக்கெட் தான் கொடுப்பாங்களாம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ரெண்டு டிக்கெட் மூணு டிக்கெட்டை தான் தங்குற ஹோட்டலில் இருக்கக்கூடிய யாராவது செக்யூரிட்டி இருக்காங்க, இல்லை வந்து வெயிட்டர் இருக்காங்க, இல்லை ரூம் பாய் இருக்காங்க, இல்லை தன்னோட பஸ்ஸில் இருக்கக்கூடிய டிரைவர்கிட்டக்க போய் ரெண்டு டிக்கெட் மூணு டிக்கெட் கொடுத்துட்டு வந்துடுவாராம். அது ஏன்னா அவங்க ஃபேமிலிலாம் இப்படி டிக்கெட்டை காசு கொடுத்து வாங்கி ஸ்டேடியமில் போய் பார்க்க முடியுமான்னு தெரியாது, ஏன்னா காஸ்ட்லியான டிக்கெட்டு, அதை அவங்க என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்களை உணர்ந்து அவங்க ஷூவில் யோசித்து தோனி அவர்கள் கொடுப்பாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை அவருடைய லைஃப் ஜேர்னியில் படிக்கும்போது எனக்கு வந்து நிறைய விஷயம் அவர் ஒரு ரோல் மாடலாக இருப்பார். அதனால நான் அவரை கொண்டாட ஆரம்பித்தேன். அப்போ தான் தான் கூட இருக்கிறவங்க அவங்க யாராக இருந்தாலும் சரி, சாதாரண நபராக இருந்தாலும் அந்த மனிதனை மதிக்கக்கூடிய தன்மை அப்படின்னு வரும்போது சக கலைஞர்களை, தான் கூட இருக்கக்கூடிய கோ ஸ்டார்களை அவங்களுக்கு மெசேஜ் அனுப்புறதா இருந்தாலும் சரி, அவங்க பேசுகிறத அவங்க கூட பேசுகிறதா இருந்தாலும் சரி, அந்த ஹர்ட் பண்ணாமல் இருக்கக்கூடிய தன்மை அப்படின்றது மிக மிக முக்கியம். ஸோ சிம்ரன் அவர்களை எந்த ஹீரோயின் ஹர்ட் பண்ணியிருந்தாலும் தன்னுடைய சக கலைஞர்கள்கிட்ட யார் வந்து ஹம்புலாவும் அவங்க மனசை ஹர்ட் பண்ணாமலும் முடிந்த அளவுக்கு நடந்துக்கிறாங்களோ, அது சினிமா ஃபீல்டில் மட்டும் கிடையாது. நீங்கள் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் இருந்தீங்கன்னா உங்கள் கொலீகை எந்த அளவுக்கு ஹர்ட் பண்ணாமல் நடந்துக்கிறீங்களோ அதில் தான் உங்களுடைய வெற்றி அடங்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். திறமை, நம்மளுடைய ஹார்ட் ஒர்க், நம்மளுடைய உழைப்பு நமக்கு வெற்றியை தரும். நம்மளுடைய குணம் மட்டும்தான் அந்த வெற்றியை தக்க வைக்கும், நமக்கு மரியாதையை வாங்கி தரும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடைய பையனுடைய திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஐ ஓப்பனிங்காவது விளங்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.